என்னோட பேர் தமிழரசன் ராணிப்பேட்டை இருந்து நாங்க எல்லாரும் வந்திருக்கோம் ராணிப்பேட்டை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா சசிகலான்ற ஒரு லேடி குறைஞ்ச விலைக்கு கோல்டு காயின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பல நூற்று கணக்கான பேருக்கிட்ட பல கோடி சம்பந்தப்பட்ட ஒரு தொகையை வந்து அந்த அம்மா இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு அதுக்கு பாதி அமௌண்ட்டை கொடுத்துட்டு பாதி அமௌண்ட்டை கொடுக்க அம்மா வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க இது சம்பந்தமா அந்த அம்மா கிட்ட போய் நம்ம கேட்கும் கம்பெனி ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நான் ஒரு பெரிய ஏஜென்ட் அந்த கம்பெனி எனக்கு அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும் அது வரைக்கும் என்னால உங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளா அழகழிச்சிட்டு இருக்காங்க கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி நவம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராணிப்பேட்டை எஸ்பி மேடம் பார்த்து நாங்க இந்த இது சம்பந்தமா ஒரு பெட்டிஷனை கொடுக்குறோம் அன்னைக்கு கொடுத்ததுல இருந்து ஒரே ஒரு முறை அந்த அம்மாவை விசாரணை கூப்பிட்டாங்க அந்த அம்மா விசாரணைக்கு ஆஜராகும் போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குண்டா சார்லஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருக்காரு அவரு அந்த அம்மாவுக்காக வந்து ஆஜராரு டிஎஸ்பி சார் வந்து எங்களை கொஷின் பண்ணிட்டு இருக்காங்க நீங்கள் எப்படி கட்டினீங்க எவ்வளோன்னு கட்டினீங்க இருந்து கட்டிட்டு இருக்கீங்கன்ற கொஷின் எல்லாம் எங்களை கேட்கறாரு இந்த அம்மா பதில் சொல்றதுக்கு வரும்போது அவருமா நீ பதில் சொல்லாத நான் பேசிடுற எதுவும் வந்தாலும் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்றாரு அந்த இடத்துல எங்களுக்கு உரிய நியாயம் அந்த இடத்துல கிடைக்கலன்னு சொல்லி ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி டிஜிபி சாரை பார்த்து இது சம்பந்தமா நான் ஒரு பெட்டிஷனும் கொடுத்துட்டு போனோம் டிஜிபி சாரை பார்த்து பெட்டிஷனை கொடுத்துட்டு போன பிறகு மறுபடியும் அவங்க விசாரணைக்கு கூப்பிட்றாங்க அப்பவும் அவர் வந்து வந்து ஆஜராகிறாரு அப்பவும் அதே மாதிரி வந்து ஆஜராயிட்டு எங்களுக்கு உரிய ஒரு பதிலே கிடைக்கல நான் கூடிய சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு மட்டும் எஸ்பி மேடம் ஒரு முறை உத்தரவாதம் கொடுத்தாங்க அதுக்கப்புறமா எஃப்ஐஆரும் போட்டுட்டாங்க எங்களை மொத்தம் நாலு பேர் அந்த குடும்பத்துல சேர்ந்து நம்மளை ஏமாத்தினது எஃப்ஐஆரும் போட்டாங்க ஆனா இது வரைக்கும் அந்த அம்மாவை அரஸ்ட் பண்ணவே கிடையாது கரெக்டாக மார்ச் இருபத்தி தேதி எஃப்ஐஆர் போட்டது அந்த அம்மா மேல அந்த அம்மா பார்த்த சாரதி அலெக்ஸ் பாண்டியன் பூஜா அருண் அப்படின்ற மொத்தம் அஞ்சு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க மார்ச் இருபத்தி தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இது இது போட்டது எஃப்ஐஆர் போட்டது ஆனா இது வரைக்கும் அரஸ்ட் பண்ணல இப்போ இது சம்பந்தமா டிஜிபி சார பார்த்து இந்த பெட்டிஷனை கொடுக்கலான்னு வந்திருக்கும் அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுத்து நூற்று கணக்கான பாதிக்கப்பட்ட பல கோடி ரூபாய் இதில் எங்களுக்கு நிறைய குடும்பத்தில் பல சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு ஒரு ஒரு நாளும் வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு எங்களுக்கு ஏமாந்தது தான் எங்களை மாதிரியே இதுக்கு முன்னாடி இந்த ஐஎஃப்எஸ் ஆர் உத்ரா இதே மாதிரி நிறுவன நிறுவனங்கள் வந்து பொதுமக்கள் கிட்ட பண பல கோடிகளை வந்து ஏமாத்திட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க அதை வந்து எப்படி காவல்துறை எவ்வளோ சிறப்பாக அணுகி எல்லாருக்கும் திரும்ப பெற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுத்தாங்களோ அதே மாதிரி டிஜிபி சார் நாங்கள் இழந்த பணத்தையும் எவ்வளோ உடனடியாக அதை மீட்டு கொடுக்கறதுக்கு வழிவகைகள் ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் பல பேரோட குடும்ப வாழ்வாதாரம் வந்து இதனால் கா காப்பாற்றப்படும் என்ன சார் என்னன்னா நான் உதாரணத்தை சொல்கிறேன் சார் இன்றைக்கி வந்து ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் அஞ்சாயிரத்து ஐநூறுரூபா அப்படின்னா இந்த அம்மா வந்து நம்ம கிட்ட நாலாயிரத்து ஐநூறுபா வாங்குவாங்க ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது கோல்டு எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க யார் எடுத்துகிட்டு வராங்க இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க எங்ககிட்ட கேட்டோம்னா பாலாஜி மார்க்கெட்டிங் ஈரோடு தான் ஹெட் ஆஃபீஸு அங்கே வேலை செய்கிற ஒருத்தர் வந்து நம்ம ராணிப்பேட்டையில் இருக்காங்க அவங்க கோல்டை வந்து குறஞ்ச விலைக்கு இங்கே நமக்கு கொடுக்குறாங்க இதை மட்டும் தான் சொல்லுவாங்க எப்போ கேட்டாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தாங்க அந்த ஆசையை தூண்டுற மாதிரி இப்போ ஒரு ஒரு கிராம் நாலாயிரத்து ஐநூறு ரூபான்னு சொல்லி நம்ம வாங்குவாங்க நூறு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் ஆகுது நாலரை லட்சம் ரூபாய் பணத்தை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னா அதுல ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் கொடுப்பாங்க கையில மீதி ஐம்பது கிராம வந்து கொடுக்க மாட்டாங்க அந்தம்மா திடீர்னு எங்கன்னா போயிடுவாங்க அந்த நம்ம தேடி ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் வந்துருவாங்க அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பஞ்சாயத்துக்கு கூட்டம் போயிடுவாங்க நம்ம பைசா அந்த அம்மா கிட்ட கேட்டு போனாலே பஞ்சாயத்துக்கு குண்டாச்சாரில் சென்றவர்கிட்ட கூட்டு போயிடுவாங்க அந்த அம்மா அவரு பின்னாடி போயிட்டு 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 நின்னுறாங்க எப்ப பாருமே அவர் வந்து போது தான் குடுக்க முடியும் பொறுமையாக இருந்தால் வாங்கிக்கணும் நீங்க இப்படியெல்லாம் அவசரப்பட்டா பணம் எல்லாம் கொடுக்க முடியாது நீங்க எங்க போனாலும் வேலை ஆகாது எந்த காவல்துறை கிட்ட போனாலும் உங்களால இந்த அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கவே முடியாதுன்னு அவர் அடிச்சு சொல்றாரு அவருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தோம் இது என்னன்னா அவங்க சொல்ற அந்த காரணங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் இப்ப ஒரு பெரிய கடையில வச்சு விற்கிறாங்கன்னா அங்க வந்து ஆட்கூலி எல்லாம் இருக்கும் அந்த பெரிய பில்டிங்ல ஏசி போட்டிருப்பாங்க அந்த மாதிரி ஒரு நிறைய காரணம் சொல்லுவாங்க அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் இதில் எதுவுமே கிடையாது அதனால உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எங்களால் கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நம்ம கிட்ட கொடுத்தது ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி கரெக்டா கொடுத்தாங்க சார் அதனால சந்தேகம் வரல சார் ஸ்டார்டிங்ல ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க சொன்ன மாதிரி அதில் கொஞ்சம் கூட அவங்க நிக்கவே இல்லை நம்ம பாதி பணத்தை கட்டிட்ட பிறகு மீதி பணத்தை கட்ட சொல்லி நம்மளை வற்புறுத்துறாங்க கட்டினா மட்டும் தான் உங்களுக்கு மீதி காயினை கொடுப்பேன் இல்லைனா எங்களால் குடுக்கவே முடியாது நீங்க எங்க வேணா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது இது பெரிய நெட்ஒர்க்ன்றாங்க இது பெரிய நெட்ஒர்க் உங்களால என்ன பண்ணிட முடியும் நீங்க எல்லாம் என்ன அன்றாட காட்சி என்ன பண்ணிட முடியும் உங்களால அப்படின்றாங்க சார் சார் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் மாதம் அந்த அம்மா அறிமுகம் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை ஆனால் நம்ம ஏரியாவில் ஒரு அண்ணன் நான் அவரை பத்தி ஃபுல்லாக விசாரிச்சிட்டேன் எந்த பிரச்சனையும் கிடையாது எல்லாம் தெளிவாக இருக்குது இந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி நம்மளை அறிவுப்படுத்தி விட்டாரு தொடக்கத்தில் கொஞ்சம் கட்டினா கரெக்டாக கொடுத்தாங்க அது சம்மந்தமாக நம்ம மேலும் மேலும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டி லாக் ஆகிடுச்சு ஒரு ஃபர்ஸ்ட்டு வந்து லாபத்துக்காக கட்டுறது போல போக போக பார்த்தீங்கன்னா லாபத்துக்காகலாம் நாங்கள் யாருமே கட்டலை கட்டின பைசாவை மீட்டு எடுக்கிறதுக்காகவே நாங்கள் திரும்ப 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 கட்டணும் கடை வாங்கி பசங்கிட்ட கொஞ்சம் பேசி நாங்கள் கொஞ்சம் பேரை சேர்த்து விட்டு இன்னைக்கு அப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டு இப்போ என்னோட காசு மட்டுமே ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் நான் இழந்த தொகை மட்டும் ஒரு கோடிய பதினாறு லட்சம் நான் இழந்த தொகை இன்னும் எங்களை மாதிரி இப்போ இங்கே வந்திருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ஒரு கோடிய ஐம்பது லட்சம் இருபது லட்சம் அந்த மாதிரி எல்லாம் இழந்தவங்க தான் வந்திருக்காங்க இன்னும் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க அவங்க எல்லாம் வரல இது வரைக்கும் பதினாறு லட்சம் துணி கடை வச்சுருக்கேன் சார் நான் பதி ஆண்கள் ஆடைகம் துணி கடை வச்சிருக்கேன் நான் பதிமூணு பேர்கிட்ட பைசா வாங்கி நான் முன்னாடி நின்று நான் வாங்கி போட்டுக்கிறேன் இப்போ நம்மள அந்த மாதிரி அவங்க உருவாக்கிட்டாங்க நீங்க இதை கட்டினா மட்டும்தான் தான் உங்களுக்கு வரும் இல்லைனா நீங்க எல்லார்கிட்டையும் நீங்க மாட்டி நீங்க தான் சாகணும் என்ன வந்து யாரும் கேட்க மாட்டாங்க நீங்க தான் நீங்க தான் மாட்டீங்கன்னு முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க சார் மிரட்டி தான் சார் எல்லாமே எல்லாமே மிரட்டி தான் சார் சார் இதுக்கு முன்னாடி டிஜிபி பெட்டிஷன் கொடுத்தாச்சுங்க சார் இப்போ ரெண்டாவது முறையா நம்ம டிஜிபி சார பாத்து அவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க எல்லாத்துக்கும் வந்து பேக்ரவுண்ட்ல நிக்கிறார் சார் எஸ்பி ஆபீஸ்ல உள்ள விசாரணை நடக்கும்போது அவர் வந்து உட்காந்து பதில் சொல்றாருங்க சார் குண்டா சார்லஸ் என்றவர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு நபர் சார் வந்து இருக்கார் அவர் அந்த மாதிரி இருக்காரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சில இருக்காரு முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் சார் அவர் இப்போ இல்ல இப்போ மாவட்ட செயலாளர் இல்ல மறிடுறார் சார் எங்களை எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் கூட்டிப் போயிட்டு இவங்கள எல்லாம் கூட்டிப் போயிட்டு இவங்கள எல்லாம் கூட்டிப் போயிட்டு அவர் ஆபீஸ்ல வச்சு ஒரு ஒரு மாசமா 얘는 மறிட்னாரு நான் சொல்ற மாதிரி நீங்க வாங்கனாதான் தர முடியும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்போம் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எங்களை வச்சு யா நான் எங்களோட கட்டின எல்லாரையும் கூட்டுன்னு போய் நான் அவங்க ஆபீஸ்ல நிற்க வச்சேன் யாருக்குமே ஒரு ஒரு மாசம் வரைக்கும் யாருக்கும் ஒரு ரூபா கூட வாங்கி கொடுக்கல அதுக்கப்புறம் தான் நாங்கள் டிஜிபி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எவ்வளவு நான் வந்து ஒரு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏமாந்துருக்கேன் என் கூட வேலை செய்கிறவங்க எங்க அக்கா சொந்தக்காரி எங்க சொந்தக்காரி எல்லாருக்கிட்டையும் சேர்த்து ஒரு கோடியே ரெண்டு லட்சம் ஒரு கோடி ஐம்பத்திரெண்டு லட்சம் ஏமாந்துருக்கீங்க நீங்கள் என்ன பிசினஸ் பண்றீங்க என்ன வேலை நான் சூ கம்பெனியில் வேலை செய்யறேன் கம்பெனி காலனி தொழிலில் வேலை செய்யறேன் சார் நான் தொழிற்சாலையில என் கூட சுத்தி வேலை செய்யறவங்க சொந்தக்காரு எல்லாருக்கிட்டையுமே நான் வாங்கி கட்டியிருக்கேன் சார் என் பணம் மட்டும் இல்லை சார் இதுல ஒரு ஆமாங்க சார் தான் இல்லை இல்லைங்க சார் இல்லைங்க சார் முதல்ல நம்ம போய் மாட்டிக்கினா அதுல இருந்து வெளியே வரணுமே எப்படி வர்றதுன்னு தெரியல என்னால் அதனால சுத்தி இருக்கிறவங்ககிட்டயும் வாங்கி போட்டு எல்லாருமே இப்ப என்ன கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க டெபாசிட் மாதிரி கட்ட வச்சு அதையும் இப்போ என்னால் வாங்க முடியல இப்போ நான் வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டத்தில் நிற்கிறேன் சார் கரெக்ட் கடைசி கட்டத்தில் கிட்ட வந்து இது பண்ணலான்னு வந்துருக்கோம் என் பேர் சத்யா சார் என் பேர் கங்கா சார் நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து இங்கே வந்திருக்கோம் நாங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறோம் தனியார் தொழிற்சாலையில் எங்கள் கூட வந்து வசந்தின்றவங்க வேலை செய்கிறாங்க அவங்க மூலியமாக தான் எனக்கு வந்து இது அறிமுகமாச்சு இதுமாரி ஒரு அஞ்சு பத்துன்னு கட்டும் போது எனக்கு பதினஞ்சு நாள் பார்த்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு காயின் நின்று போச்சு அதை கேட்டதுக்கு இது வந்து நாலு பேர் வந்து சேர்ந்து கட்டினா தான் இது பழசை வந்து ரிலீஸ் பண்ண முடியும் நீ ஆளுங்களை பிடி பிடிச்சி கட்டு பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கி தரேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்த பிறகு அந்த அறுபத்தஞ்சு காயின் நம்ம வெளியே எடுக்கணுமேன்றதுக்கு திரும்ப போய் ஒரு இருபத்தஞ்சி காயின் போட்டு மாட்டிக்கினே திரும்ப அப்பப்போ காண போய்டுவாங்க பாஞ்சு நாள் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் அதை வாங்குற வரைக்கும் பாஞ்சு நாள் ஆனவொன்னே போய் கேட்டவொன்னே இல்லை அவங்க வீட்டில் எதுவுமே பிரச்சனை ஊருக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பதினஞ்சு நாள் லேட் பண்ணுவாங்க இது மாதிரி லேட் பண்ணி லேட் பண்ணி ஆகணும் லாக் ஆகிடுச்சு இவங்க கட்டலை அவங்க கட்டலை நீ திரும்ப ஆளுங்கள அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நூற்று கணக்கில் இதில் பணம் இழந்துட்டுக்குறோம் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் எந்த என் கூட வந்து பன்னெண்டு பேர் வேலை செய்கிறவங்க காசை வாங்கி நான் போட்டுக்கேன் எங்கள் சொந்தக்காரே வீட்டாண்டு இருக்கிறவங்க இது மாதிரி போய் நிறைய பிச்சனில் போய் நாங்கள் மாட்டிக்கணும் நாங்கள் கேட்டதுக்கு லாஸ்ட்டாக நவம்பர் மாதம் போன வருஷம் நவ மாதம் போய் கேட்டதுக்கு பணம் கொடுக்க முடியாது என் வீட்டாண்டை வந்து உக்காந்து என்னை அசிங்கம் பண்ணிவிட்டு உனக்கு கொடுக்க முடியாது உன்னால் என்ன பண்ணுவோம் பண்ணிக்கோ இது பெரிய ஒரு நெட்ஒர்க்கு நான் செத்தால் கூட இதை வந்து எங்கள் ஆளுங்க நடத்துவாங்க அந்த அளவுக்கு எனக்கு ஆள் பணமும் சரி அரசியல் பலமும் சரி அதிகாரி பலமும் சரி எனக்கு இருக்குது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எனக்கு ஒரு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு மீறி அதுக்கப்புறம் ஒரு டைம் போய் கேட்டதுக்கு இல்லை இன்னொரு வாட்டி என் வீட்டாண்ட வந்தால் என் பையனை வச்சு உன்னை கழுத்தாத்து போட்டுருவேன் அடே சொன்னது லாஸ்ட்டாக வந்து நாங்கள் மாதிரி தலைமைச் செயலத்துக்கு கூட லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம் இது மட்டும் இல்லை இன்னும் ஆளுநருக்கு நீதிபதிக்கு நிறைய இடத்துல வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் அதுக்கு எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது கூகுள் பேயில் அமுச்சிது நிறைய இருக்குது இதில் வந்து நிறைய அரசியல்வாதிகளும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கோம் அதனால தான் அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு நாள் வந்து எஃப்ஐஆர் போட்டு இன்னும் அவங்களே ஒரு கேள்வி கூட கேட்கலை அரெஸ்ட் பண்ணலை இதில் வந்து பொதுமக்கள்னாக தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம் இந்த ஆறு மாதமும் யாராவது ஆஃபீஸ் இல்லைனாக்க அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம் எங்கள் பணத்தை கொடுத்துட்டு என் பணமாக தான் கூட போதுன்னு விட்டுருவேன் ஆனால் ஊரா விட்டு பணம்லாம் வாங்கி போட்டுக்கிறேன் நான் இது நான் சாதத்தை தருவார் வழியில் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது என் பொண்ணு மற்றவங்களுக்கு அவங்களும் பணம் போட்டிருக்காங்க இல்லையா அவங்களும் ஒரு மாதிரி ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு தாண்டி போடுறாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்றது என்ன இப்போ போராடி கழுகிறோம் இது மாதிரி அதிகாரி இதை இதுக்கு ரொம்ப ஒழிஞ்சா இருக்காங்களே அறுபத்தி ரெண்டு நாலு எஃப்ஐஆர் போட்டு அரஸ்ட் பண்ணாம இருப்பாங்களா ஒரு சின்ன கேஸ்க்கு எப்படி அரஸ்ட் பண்ணாங்க ஒரு நகை திருநாளும் சரி ஒரு வண்டி திருநாளும் சரி ஒருத்தர் அடிச்சுட்டாவே எவ்வளவு எஃப்ஐஆர் போடுறாங்க இதுக்கு ஏன் எஃப்ஐஆர் போட்டு விசாரணையா நடக்க மாட்டேங்குது இதெல்லாம் நிறைய பணம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க ஒரே வார்த்தை நாங்க எங்க பண்ணாலும் அதை தான் சொல்றாங்க இதுக்கு பணம் செலவு பண்ணிக்கிறான் அவள் அவங்க கொடுக்குற காசு எங்களுக்கு கொடுத்தாங்கண்ணா நான் மாதம் மாதம் கூட கேட்குறான் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடனோடு அப்போ கூட பிற மனசே இறங்க மட்டந்து அவன் என்ன சொல்கிறாள் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு லாஸ்ட்டில் எங்களுக்கு சாவுதோ அதுக்கு வழி வேறே வழியாக கிடையாது ஒன்றா அவ்வளோ அரஸ்ட் பண்ணுங்க ஆருத்ரா அந்த மாதிரி நிறைய அதில் எனக்கு கேள்விப்பட்டது இல்லை சார் நான் ஆனால் இதுதான் சார் நான் ஃபர்ஸ்ட்டு முறை போய் விழுந்தது எனக்கு அதை பற்றி தெரில சார்

நீங்க போனீங்கன்னா இவங்கள மாதிரியே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கணும் ஆஃபீஸ் ஆஃபாஸ் ஏறிக்கணும் போராடிக்கணும் தான் இருக்கிறோம் சாவரம் வரைக்கும் ஒரு ரூபாய் வாங்க முடியாது இதில் குண்டா இன்னொரு விஷயம் சொன்னார் சார் நாற்பது லட்சம் நானே போட்டிருக்கேன் ஒரு அரசியல்வாதியும் ஒரு நாற்பது லட்சம் கட்டிக்கிறாருன்னா இப்போ எங்களை மாதிரி இல்லாத இதில் இதுல யா இன்னும் பெரிய விஷயமா இருக்கு நான் இருபத்தஞ்சு லட்சம் கட்டியிருக்கேன் சார் இருபத்தஞ்சு நாங்களும் ஷூ ஃபேக்டரி தான் சார் வேலை சார் நான் வேலை கொஞ்சம் ரிசன் பண்ணி காசு கொஞ்சம் வச்சுருந்தேன் அந்த கொஞ்சம் காசும் இது கூட இருக்கிறவங்க ஒரு ஐம்பது ஐம்பது காயின்னு ஒரு பன்னெண்டு பேர் கட்டினாங்க சார் அதுவே ஆயிடுச்சு ஐநூறு காயின் கிட்ட இது மாதிரிதான் ஏமாத்தின்னு இருக்காங்க இதுக்கு நல்ல முடிவு வரணும் செய்து லாஸ்ட் இந்த இங்க தான் ஒரு முடிவு கிடைக்குன்னு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளிக்காய் இங்க வந்துருக்கோம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்